அயோத்தியில ஸ்ரீராம ஜன்ம பூமியில 500 வருட காலம் சட்ட போராட்டம், மக்கள் போராட்டம். இதற்கு பிறகு இங்கே ராமருக்கு திருக்கோயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அறம் வென்றது, பாவம் தோற்றது. அது என்ன அயோத்தியில் தான் கோயில் கட்டணுமா, மற்ற இடத்துல ராமர் கோயில் கட்டினா என்ன, ஏற்கனவே இருக்கிற கோயில் போதாதா அப்படின்னா, அயோத்தியில ராம ஜென்ம பூமியில ராமருடைய ஆலய அமைப்பு என்கின்ற விஷயத்தை ஒரு மகா யஜ்ஞம் எடுத்துக்கொண்டால் அந்த மகா யஜ்ஞத்தில் ராம பக்தர்கள் தங்களுடைய உயிரையே ஆகுதியாக கொடுத்திருக்கிறார்கள். ஹரியோம். நமது கவிச்சக்கரவர்த்தி கம்பன் ராமாயணத்தில் ஒரு தீம் சாங் வைக்கிறார். அது என்ன அப்படின்னா, அறம் வெல்லும் பாவம் தோற்கும். ரிப்பீட்டடாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அப்படின்னா அறம் வென்றது பாவம் தோற்றது அப்படின்னா, அயோத்தியில ஸ்ரீராம ஜன்ம பூமியில 500 வருட காலம் சட்ட போராட்டம், மக்கள் போராட்டம். இதற்கு பிறகு இங்கே ராமருக்கு திருக்கோயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அறம் வென்றது, பாவம் தோற்றது. அது என்ன அயோத்தியில் தான் கோயில் கட்டணுமா, மற்ற இடத்துல ராமர் கோயில் கட்டினா என்ன, ஏற்கனவே இருக்கிற கோயில் போதாதா அப்படின்னா, அந்த அயோத்தி அப்படின்னு யார் செலக்ட் பண்ணா அப்படின்னா விஷ்ணு, ஈஸ்வர சங்கல்பம் அது. மானுஷே சிந்தையாமாச ஜன்ம பூமி மதாத்மனஹா தத பத்மபலா சாட்சா கிருத்வாத்மானம் சதுர்விதம் பிதரம் ரோச்சயாமாச ததா தசரதம் நிருபம். இந்த விஷ்ணு சங்கல்பம் பண்றார். பாரத பூமி, அதுவும் அயோத்தி. யார் தகப்பனார்? தசரதர். அது இன்னார்தான் தகப்பனார், இன்னார்தான் தேசம், இன்னார்தான் இடம் அப்படின்னு செலக்ட் பண்ணது யாருன்னு விஷ்ணு ராமாவதாரத்தில். அதனால அந்த இடம் சிறப்புமிக்கதாக இருக்கிறது. கம்பனும் அயோத்தியினுடைய சிறப்பை சொல்றார். புண்ணியம் புரிந்தோர் புகுவது துறக்கம் என்னும் மீது அருமறை பொருளே. புண்ணியம் செய்தவர்கள்லாம் சொர்க்கத்துக்கு போவார்கள். யாரு சொல்றார்? வேதங்கள் சொல்றது. மண்ணிடை யாவர் ராகவனன்றி மாதவம் அறத்தோடும் வளர்த்தார். எவ்வளவு அழகா பேச பாருங்க. இந்த பூமியில ராமனை தவிர அறத்தோடு மாதவம் செய்தவர்கள் யார் உண்டு அப்படின்னு கேட்கிறார். என்னரும் குணத்தின் அவன் இனிது இருந்து இவ்வேழு உலகு ஆளிடம் என்றால், எல்லையில்லாத குணங்களை உடைய அந்த ராமன் ஒரு இடத்துல இருந்து இந்த ஈரேழு உலகத்தை ஆட்சி செய்கிறான். ஏழு உலகத்தையும் ஆட்சி செய்கிறான். எங்க இருக்கிறான்? வைகுண்டம் இல்லை, அயோத்தியில் இருந்து கொண்டுதான் உலகங்களை ஆட்சி செய்கிறான் ராமன். ஒண்ணுமோ இதனின் வேறு ஒரு போகம் உறைவு இடம் ஒன்று என உரைத்தல். இதை விட ஒரு சுகம் கொடுக்கக்கூடிய இடம் உண்டா? அயோத்தி பேருப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு இடம். அயோத்தியில் இருந்து கொண்டுதான் இந்த ராமன் உலகத்தை ஆட்சி செய்கிறான். அந்த ஈஸ்வரன் உலகத்தை ஆட்சி செய்கிறான். அப்படிப்பட்ட இடம்தான் அயோத்தி. அந்த அயோத்தி ராமன் பிறந்த இடம், ராம ஜன்மபூமி. இந்த இடத்துல ராமருக்கு இப்பொழுது ஆலயம் நிர்மாணிக்கப்பட்டு விட்டது.
இப்போ செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு, பிராண பிரதிஷ்டை கும்பாபிஷேகம் நடைபெற போகிறது. என்னைக்கு இது நடக்க போகிறது அப்படின்னா, ஜனவரி 22ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை. இந்த வருடம் இந்த மாதம் 22ஆம் தேதி இந்த புண்ணிய தினம். இது நமக்கெல்லாம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நாள் இந்த நாள். சரி, நேரம் முகூர்த்தம் என்ன அப்படின்னா, அன்றைய நாள் பகல் 12:20 பிற்பகல் 2 மணி வரையும் இதான் முகூர்த்தம். தெய்வீகமான ஒரு முகூர்த்தம், புண்ணியமான ஒரு நேரம். இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஹிந்துவாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தங்களுடைய வீடுகளில் ராமர் பூஜை செய்யணும், ஆலயங்களிலும் பூஜை செய்யணும், வீட்லேயும் வழிபாடு செய்யணும், ஆலயங்களும் வழிபாடு செய்யணும். இது மட்டும் இல்லாத எல்லோரும் அக்ஷதையை எடுத்துக்கொண்டு தங்களுடைய குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் அந்த புண்ணியமான நேரத்தில். ஏன்னா அவர்கள் தான் உலகத்தை ஆட்சி செய்ய போகிறார்கள். இந்த பாரத பூமியோட சொத்துக்களே நம்முடைய குழந்தைகள், அவர்கள் ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். அப்படி பெரியோர்களை ஆசீர்வாதம் செய்யும் பொழுது ராமரை பாவித்து கொண்டு அவர்களை ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். தாங்களும் கொஞ்சம் தலையில் போட்டுக்கலாம் அக்ஷதையை. இதை செய்யணும். வீட்டில் வழிபாடும் செய்யணும், குழந்தைகளுக்கு அக்ஷதையை போட்டு ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். இது பகல் பொழுதுல. சாயங்கால பொழுதுல என்ன செய்யணும் அப்படின்னா, அன்று மாலை 6 மணிக்கு நாம் வீடுகளிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றி ராமரை வழிபட வேண்டும். 500 வருட காலங்களில் ஆயிரக்கணக்கான ராம பக்தர்கள் தங்களுடைய இன்னுயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள் ராமருக்கு அயோத்தியில் ஆலயம் அமைக்க வேண்டும் என்பதற்காக. அயோத்தியில ராம ஜென்ம பூமியில ராமருடைய ஆலய அமைப்பு என்கின்ற விஷயத்தை ஒரு மகா யஜ்ஞம் எடுத்துக்கொண்டால், அந்த மகா யஜ்ஞத்தில் ராம பக்தர்கள் தங்களுடைய உயிரையே ஆகுதியாக கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி கடன் செலுத்தும் விதமாகவும் அன்று மாலை 6 மணிக்கு நாம் தீபங்களை ஏற்றியே ஆக வேண்டும். இது நமக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய மிக அரிய ஒரு வாய்ப்பு. அவங்க கம்பனுடைய கூற்றுப்படி அறம் வெல்லும் பாவம் தோற்கும். இந்த பாவம் தோற்பதற்கும் அறம் வெல்வதற்கும் 500 வருடங்கள் ஆகியிருக்கிறது. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஜனவரி 22ஆம் தேதி நாம் ராமரை வழிபட வேண்டும். அன்று மாலை அனைவரும் வீடுகளிலும் ஆலயங்களிலும் தீபமேற்ற வேண்டும். இது ஒரு ஆன்மீக கடமையாக செய்ய வேண்டும். இந்த வாய்ப்பை நாம் மிஸ் பண்ணவே கூடாது. ஜெய் ஸ்ரீராம்.